Hello friends, welcome to Unique Kitchen. நம்ம இன்றைக்கி சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க.
இப்போ சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மண் சட்டி வச்சுருக்கேங்க. இப்போ கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. அப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. எண்ணெய் இப்போ காஞ்சிருச்சுங்க. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் சேர்த்திக்கலாம். இப்போ சிக்கன் ஓரளவுக்கு வெந்திருக்குங்க. இப்போ வந்து வரமிளகாய் ஆறு மிளகாய் போடுறேங்க. விதையை எடுத்துட்டு போட்டுக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. சிக்கன் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. நான் மூடி வைக்கலாம். தண்ணியில் எதுவும் சேர்த்திட வேண்டாங்க. சிக்கன் நல்லா தண்ணி விட்டுருக்குங்க. இதில் இருக்கிற தண்ணி சிக்கன் நல்லா வேகட்டுங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிக்கன் நல்லா வேகட்டுங்க. கலரி விட்டுக்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக போதும், நிறைய ஊற்றிட வேண்டாங்க.
அவ்வளோதாங்க, நம்ம சிக்கன் சிந்தாமணி ரெடி ஆயிடுச்சு.